வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். என்னோட பேர் டாக்டர் டி ரதி. நான் வந்து தஞ்சை மாவட்ட உறுப்பினரில் இருக்க திருநங்கையாக இருக்கிறேன். டாக்டர் சரணி அம்மா தஞ்சாவூர் தலைவியாக இருக்காங்க, சின்ன வீட்டு தலைவி அம்மா அவங்க. அவங்க சார்பாக நாங்கள் 50 பேர் வந்திருக்கிறோம். நாங்கள் சென்னைக்கு வந்திருக்கோம். ஐயா இறந்தது ரொம்ப எங்களுக்கு வருத்தமான செய்தி. ஐயாவோட சமாதிக்கு வந்து மலரஞ்சலி செலுத்திட்டு இப்போ அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறோம். பிரேமலதா அம்மா இல்லை, வெளில போயிருக்காங்க. அவங்க பையன், பெரிய பையன் வந்து எங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்தாங்க. வீட்லேயும் அவருக்கு நாங்கள் மலரஞ்சலி செலுத்தி கண்ணீரஞ்சலி செலுத்தியிருக்கோம். அந்த ஐயா நாங்கள் தீவிர ரசிகர். எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, இவங்க சின்ன வயசுலேருந்து அவங்களோட தீவிர ரசிகர். நாங்கள் எல்லாருமே. அவங்க இறந்தது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் மண்ணை விட்டு போனாலும் எங்களை விட்டு யாரும் போகல. அவர் எங்கள் கூட தான் இருக்கிறாரு. நிறைய உதவி செஞ்சிருக்கிறாரு. அவர் மாதிரி நல்ல மனுஷன் உலகத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. வயிறார சாப்பாடு போட்டிருக்காரு, எல்லாரையும் வாழ வச்சிருக்காரு. அந்த தெய்வம் இன்னைக்கு இல்லை. அந்த தெய்வத்தை நினைச்சு தான் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என்னைக்கு அவர் எங்களுக்கு நிழலா இருப்பாரு. இன்னைக்கு நாங்கள் தேடி தஞ்சாவூர்லேருந்து மாவட்ட தலைவி அம்மா டாக்டர் சரணி அம்மா தலைமையில நாங்கள் அனைத்து பேரும் வந்து மலரஞ்சலி செலுத்திட்டு அவங்க வீட்டுக்கு மலரஞ்சலி செலுத்திட்டு அவங்க பையன் பெரிய பையனை பார்த்து பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்ததுல மன வருத்தமா இருக்கு. ஐயா எங்களை விட்டு எங்கேயும் போல, ஐயா எங்க கூட தான் இருக்காரு. விஜயகாந்த் ஐயாக்கு ஒரு வாழ்க வாழ்க வாழ்க. விழுப்புரத்துக்கு வந்திருக்காங்க. நிறைய வந்து விழுப்புரத்துக்கு வந்திருக்காங்க, திருச்சிக்கு வந்திருக்காங்க. எங்களுக்கு நிறைய திட்டங்கள்லாம் செய்து கொடுத்திருக்காரு. நல்ல உதவி திட்டங்கள் நிறைய பண்ணி கொடுத்திருக்காரு. அவர் என்னைக்கும் எங்களால மறக்க முடியாது. பையன் என்ன சொன்னாரு, அம்மாவை பார்க்க வந்திருக்கோம், ஆறுதல் சொல்றதுக்கு வந்தோம். அம்மா வெளியில போயிருக்காங்கம்மா, நான் தாம்மா இருக்கிறேன், எதுவும் நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நாங்க இருக்கோம், ஆறுதலா இருக்கோம்னு ஐயா சொல்லியிருக்காரு. நாங்களும் சொன்னோம், நீங்களும் கவலைப்படாதீங்க ஐயா, உங்களுக்கு நாங்களும் ஆறுதலா இருப்போம், என்னைக்குமே இருப்போம். அந்த ஐயா இடத்துல இருந்து உங்களை நல்லா நாங்க பார்த்துப்போம், என்னைக்குமே உங்களுக்கு ஆதரவா இருக்கும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஐயா எங்களுக்கு வணக்கம் சொல்லி நல்ல மரியாதை கொடுத்து அன்பா பேசினாங்க. அவங்க அப்பாவோட அருமை பெருமை அப்படியே அந்த பையன்களுக்கு இருக்கு. அப்பாவோட குணம் ஒண்ணு கூட மாறல பிள்ளைங்களுக்கு. ரொம்ப சந்தோஷம். டெத்துக்கு வர முடியல, எவ்வளவு கூட்டம், 15 லட்சம் மக்கள், எவ்வளவு மக்கள் உங்களால சமாளிக்க முடியல. நாங்களாம் வந்து ஐயாவோட பார்க்க முடியுமா? டிவியில பார்த்தோம், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம். முதல் நாள்ல இருந்து நைட்டு அவங்கள இறுதி சடங்குகள் பட வரை பார்த்தோம். அதனால நேர்ல பார்க்க முடியாது, வந்தாலும் பார்க்க முடியாது, ஒரே டிராபிக்கா இருக்கும்ட்டு இன்னைக்கு வந்திருக்கிறோம். பெரிய ஐயா பார்க்க தான் வந்திருக்கோம். நேற்று நைட்டு கிளம்பணும், இன்னைக்கு காலைல வந்தோம். ஒரே மழை, மழை இருந்தாலும் பரவாயில்ல, ஐயா சமாதிக்கு வந்தே ஆகணும்னு போய் எல்லாரும் எங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்க. சமாதியில எல்லாரும் எங்களுக்கு கௌரவ வச்சாங்க, தீபார்த்தனை கொடுத்தாங்க. அம்மா நான் எல்லாமே தீபார்த்தனை எடுத்துட்டு அவரை தொட்டு கும்பிட்டுட்டு வந்திருக்கோம். அவர் காலை தொட்டு கும்பிட்டு இருக்கோம். அது வீட்டுக்கு வந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல மரியாதை கொடுத்தாங்க எல்லாரும். காவல்துறையும் எனக்கு நல்லா ஒருங்கிணைப்பாளர் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. எல்லாரும் நல்ல பாரு பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் வந்து பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி.